தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள் என்ற பெயரில் திணியக்கூடிய அனில் தற்குறிகள் பண்ண செயலை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டோட மானத்தை இந்தியா லெவலில் என்டிகே டிவி முன்னாடி பண்ண ஒரு சம்பவத்தால் கப்பல் ஏற்றுனானுங்க. இப்போது நேஷ்னலை தாண்டி இன்டர்நேஷ்னல் லெவல், குளோபல் லெவலுக்கு போயிட்டானுங்க நேற்று ஒரு சம்பவத்தை பண்ணி. என்னன்னு தானே கேட்குறீங்க? ஐ ஷோ ஸ்பீட் அப்படிங்கிற ஒரு யூடியூபர் இருக்கார். ஸோ அவர் வந்து தான் உலக லெவலில் பிரபலமான யூடியூபர். எல்லா இடத்துலையுமே லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு போயிட்டு இருப்பார். அந்த வகையில் நேற்று வந்து தான் அவர் தாய்லாந்தில் வந்துட்டு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு காரில் போயிட்டு இருந்திருக்காரு. தாய்லாந்தில் இருக்கக்கூடிய அனில் குஞ்சுகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர் காரை பின்தொடர்ந்து வந்து அவரோட காரில் வழியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு டிவிகே விஜய்ன்னு சொல்லி வந்துட்டு கத்திருக்கானுங்க. அவருக்கு யாருன்னு சொல்லி புரியல. மொதல் வந்துட்டு திட்டி விட்டாரு கெட்ட வார்த்தையில் இங்கிலீஷில். அதுக்கப்புறமா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி உண்மையிலே ஆசைப்படுறாரு, கேட்குறாரு யாருன்னு. இவனுங்க உடனே சவுத் இந்தியன் ஆக்டர் அந்த மாதிரி கொஞ்சம் சொல்கிறாங்க. அப்போயே அவருக்கு வந்து யாருன்னு சொல்லி வந்துட்டு தெரியல. அதுக்கப்புறம் முழிச்சுக்கிட்டே இருக்காரு. உடனே இவனுங்க ஒன்று சொன்னானுங்க பாருங்க, இவனுங்களாம் தற்கூரி தானே, அவ்வளோதான் அறிவு இருக்கும். சிஎம் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டானுங்க. சிஎம் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அதுவே தப்பு தான். சிஎம் கேண்டிடேட் ஆஃப் தமிழ்நாடுன்னு தான் சொல்லணும். பட் நான் சிஎம் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறானுங்கன்னா இவனுங்க என்ன அளவுக்கு இவனுங்கக்கிட்ட நாலேஜ் இருக்குது, அது அதுதான் நமக்கு வந்து புரியல. இல்லை பிஎம் ஆஃப் இந்தியான்னு கூட சொல்லிருங்கடா, எதை ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். எப்படிடா சம்மந்தமே இல்லாமல் ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க? அதுக்கு தான் சொல்கிறோம் பரமா படிங்க. நான் அப்பயே அவருக்கு வந்து தெரியல. அவர் கேட்குறாரு தோனியா கோலியா? அவருக்கு தோனி தெரியுது, கோலி தெரியுது, ஆனால் கெரியரின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நம்ம விஜயை தெரியல. அது வந்துட்டு கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. சும்மா கெரியரின் உச்சம் சொன்னால் பத்தாது விஜய், உண்மையிலே உச்சத்தை அடையினா உலக லெவலில் எல்லாருக்குமே நம்மளை ஓரளவுக்காவது தெரிஞ்சிருக்கணும். அப்போனா தான் நம்ம கெரியரின் உச்சம்னு வாயை திறந்து சொல்லணும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவனுங்களை மாணிக்கு தற்குறிங்களுக்கு இந்த மாணிக்கு வேலைகள்லாம் செய்யாமல் ஒழுங்காக மூடிட்டு படிங்கடா அப்புறமா, அவ்வளோதான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இவனுங்கெல்லாம் வீட்டிலே அடித்து படிங்கடா அப்படி சொல்லியிருந்தா இப்போ இந்த மாதிரிலாம் போய் பண்ணுவானுங்களா? இவனுங்களை கூட ஒரு கணக்கில் வச்சுக்கலானுங்க. அதுக்கடுத்து சோஷியல் மீடியாவில் இருக்கிற அனில் குஞ்சுங்க பண்ணுற சம்பவத்தை பார்த்தா தாங்க வெறியாகுது. என்னமோ உலக லெவலில் போய் ஏதோ ஒரு பெரிய சாதனை பண்ண மணிக்கு நீங்கள் போய் கத்திருக்கானுங்க. அவனுக்கு பேர் கூட தெரில. இதை தளபதி விஜய் உலக லெவலில் ரீச் பண்ணி வச்சுட்டாங்களாம். என்னடா ரீச் பண்ண வச்சிங்க? உலக லெவலில் தமிழ்நாட்டு மானத்தை கப்பல் ஏற்றிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் தான் அதிகமாக படித்த மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கிடையாது, தற்கொலைகள் நாங்களும் இருக்கோங்கிறத ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா ஒரு ஒரு தடவையும். இது தமிழ்நாட்டு மானம் போதுங்கிறனால அந்த ஒரு வீடியோவே பேசினேன்னா பேசியிருக்கவே மாட்டேன். நன்றி, வணக்கம்.